அதாவது சாமி, கொடி சுத்தி பிறத்தல் தாய் மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் நடைமுறைக்கு சரியாக இருந்தது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு காலத்தில் அதெல்லாம் சரியாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் மூல நட்சத்திரம் அப்படின்னா அச்சச்சோ மாமனாருக்கு ஆகாதும்பாங்க, மாமியாருக்கு ஆகாதும்பாங்க. அது அன்றைய காலகட்டத்தில் சரியாக இருந்ததா இல்லையாங்கிற சூழ்நிலைக்கு நாங்கள் வரவே விரும்பலை.
ம்.
இப்போது உங்களுக்கு உங்களுடைய நன் உங்களுடைய தோழி ஒருவருக்கு ஒரு குழந்தை அந்த மாதிரி பிறக்கிறது, நல்லா கவனிங்க. அந்த குழந்தை அந்த தோழிக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த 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 குழந்தையினுடைய தாய் மாமனை பாதிக்கும் அப்படின்னா அந்த தாய் மாமனுக்குன்னு ஒரு நட்சத்திர ஒரு ஜாதகம் இருக்கா இல்லையா?
ஆமா, இருக்கு.
அந்த தாய் மாமனுடைய மனைவிக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அந்த தாய் மாமனுக்கு குழந்தைக்கு பிறந்திருந்தா அந்த குழந்தை ஜாதகம் அவங்க அப்பனுக்குன்னு ஒரு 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 வலிமையை இருக்கா இல்லையா?
இருக்கு.
இத்தனையும் தாண்டி இவன் த இந்த ஜாதகன் இந்த இவர் வந்து தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அந்த குழந்தை எங்கேயோ ஒரு பக்கம் போய் பிறந்துச்சு, அந்த குழந்தை பிறந்தி தாய் மாமனை மட்டுமே பாதிக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சொல்லப்பட்ட ஒரு கதை.